நம்ம அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. அதுக்குதான் அவங்களே இருக்கிறாங்களே. நீங்க நீங்களாவே
வீட்டில் இருந்துட்டு என் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிங்க எல்லாருமே வந்து வீட்டில் இல்லாமல் நாங்களும் எல்லாத்தையும் மாற்றி ஒரு எங்களுக்குன்னு ஒரு வருமானத்துக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஓஎம்ல ஃப்ரீயாகவே நான் ஜாயின் பண்ணேன். ஸோ ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அதில் வந்து நான் ஃபைவ் ருபீஸ் டெய்லி ஏர்ன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிளான் எல்லாமே நானே எல்லாத்தையும் விசாரித்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு ஃபேஸ் கேர் பேக் வந்து த்ரீ சிக்ஸ்டி நான் எனக்கு பிடிச்சி நான் அதை பர்ச்சேஸ் பண்ணி அது மூலிமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வளர்ந்து இப்போ என்னோட டவுன்லைனில் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்ட இருக்காங்க டேரெக்டாகவே. அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்தது என்ன பிளானோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணி க்ரௌன் மெம்பரில் போயிட்டு இப்போ பர் டே வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஏர்ன் பண்ணுறேன். ஒரு மாதத்துக்கு எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட நான் ஏர்ன் பண்ணுறேன். ஸோ ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து இந்த மைவி த்ரீ மட்டும் எங்கள் லைஃப்பில் வரல அப்படின்னா எங்களை மாதிரி இருக்கிற எல்லா மாற்றுத்திறனாளிக்கும் ஒரு வாய்ப்பு. யாரையும் வாழ்க்கையில எதிர்பார்க்காம உழைப்பை நம்பி மைவி த்ரீ எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி இப்போ ஒரு ரிலேட்டிவ்ஸ் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் கூட எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. ஸோ காரணம் என்னோட உழைப்பு. ஸோ கண்டிப்பாக நான் நிறைய ஏர்ன் பண்ணுவேன். என் நான் எந்த அளவுக்கு ஓஎம்லேருந்து ரெண்டரை வருஷம் யார் என்ன சொன்னாலும் நெகட்டிவ் பற்றி நான் கண்டுக்கவே மாட்டேன். என்னோட
வாங்க. உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இப்போ அழகும் ஆடம்பரமும் இருந்தா ஆயிரம் பேர் கூட ஆசையா பழகுவாங்க. அன்பா இருந்தா பழகுற பத்து பேர் கூட உண்மையா இருக்கும்.
என்ன மாதிரி நிறைய பேரை நான் உருவாக்கி கொண்டு வருவேன். இப்போ ஸோ வீட்டில் இருக்கிறதுனால சரி வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும் சொல்லிட்டு ஒரு ஸ்டோர் எங்கள் ஏரியாலே, அதாவது வீல் சேர்லேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிற மாதிரி ஒரு ஸ்டோரை எடுத்து இப்போ ஸ்டோர் மீட்டிங்காக நான் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் தனியாகவே நான் வந்திருக்கேன். ஸோ வந்து இது பண்ணேன். ஸோ எல்லாத்துக்குமே மைவி த்ரீக்கு ரொம்ப thanks. என்ன மாதிரி எல்லாருமே வளர்ந்து வரணும், யாரையும் மைவி த்ரீயை மிஸ் பண்ணக்கூடாது. Thank you.
இப்போ மாற்றுத்திறனாளிகள் உங்க மூலியமா யார் யாரெல்லாம்
என்ன மாதிரி மாற்றுத்திறனாளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்க. ஸோ அதாவது எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுடைய இந்த அஞ்சு விரல் ரெண்டு அஞ்சு விரல் பத்து விரல் இல்லாமல் அவங்க காலும் ஸோ அந்த முட்டி வரைக்கும் தான் இருக்கும். பட் ஆனால் அவங்க படுத்துக்கிட்டே கேப்ஸாவை டைப் பண்ணுவாங்க. ஸோ அஞ்சு அஞ்சு பத்து விரல் இல்லாதவங்க கேப்ஸா டைப் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ அவங்க இது பண்ணி அவங்களும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சீலிங் என் கூடயே ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி மாற்றுத்திறனாளிங்க எல்லாருக்குமே நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நார்மல் பர்சன்ஸோடைய மாற்றுத்திறனாளி இது வரைக்கும் வந்த கம்பெனிஸில் எங்களை ஒரு மனுஷனாகவே மதிக்கலை. ஓகேங்களா? ஸோ மைவி த்ரீ மட்டும்தான் சின்னதாக ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் எல்லாருமே நல்லா ஏர்ன் பண்ணுறோம். மாதம் மாதம் வீட்டிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். ஸோ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இப்போ என் கூட போட்டி போகிறதுக்கு யாருமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு.
தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு
ஒரு சிலர் நெகட்டிவா இந்த கம்பெனி பத்தி பேசுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நெகட்டிவாக பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஃபீல்டில் இல்லாதவங்களா இருப்பாங்க. ஸோ நெகட்டிவ் வந்து அதை நம்ம எவ்வளோ நம்மளை பற்றி நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அது நம்ம பயந்து ஓடாமல் நெகட்டிவ் பேச பேச தான் நம்ம வளர்ந்து வர முடியும். ஸோ அதனால யார் என்ன சொன்னாலும் கெட்டதை வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுக்கு மைவீத்தில் நான் ரெண்டரை வருஷம் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க பேசுனா பரவாயில்ல, சுற்றி இருக்கிறவங்கலாம் பேசுறதெல்லாம் வச்சுட்டு நான் பெருசாக ஏற்றுக்க முடியாது. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த யூடியூப்ஸ்லலாம் அறுபது லட்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அறுபது லட்சம் பேர் வந்து எல்லாருமே மைவீத்தில் தான் இருக்காங்க. ஸோ பேட்டி எடுக்கும் போது எங்களை அறுபது லட்சம் பேர் மெம்பர்ஸை எங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு யாராவது இன்டர்வியூ எடுத்தாங்களா? எடுக்கல. ஸோ இவங்களா இஷ்டத்துக்கு இல்லை இல்லாதவங்க ஓயாம்லேருந்து இப்போ சிஎம் வரைக்கும் நான் ரெண்டரை வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன். அப்போ என்ன கூப்பிட்டு இன்டர்வியூ
நண்பா. எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்லை நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை, இதைத்தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம்ல, அதுதான் உண்மையான வெற்றி. ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
இது நெகட்டிவாக பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஃபீல்டில் இல்லாதவங்களா இருப்பாங்க. ஸோ நெகட்டிவ் வந்து அதை நம்ம எவ்வளோ நம்மளை பற்றி நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அது நம்ம பயந்து ஓடாமல் நெகட்டிவ் பேச பேச தான் நம்ம வளர்ந்து வர முடியும். ஸோ அதனால யார் என்ன சொன்னாலும் கெட்டதை வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுக்கு மைவீத்தில் நான் ரெண்டரை வருஷம் ஒர்க் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க பேசுனா பரவாயில்ல, சுற்றி இருக்கிறவங்கலாம் பேசுறதெல்லாம் வச்சுட்டு நான் பெருசாக ஏற்றுக்க முடியாது. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த யூடியூப்ஸ்லலாம் அறுபது லட்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அறுபது லட்சம் பேர் வந்து எல்லாருமே மைவீத்தில் தான் இருக்காங்க. ஸோ பேட்டி எடுக்கும் போது எங்களை அறுபது லட்சம் பேர் மெம்பர்ஸை எங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு யாராவது இன்டர்வியூ எடுத்தாங்களா? எடுக்கல. ஸோ இவங்களா இஷ்டத்துக்கு இல்லை இல்லாதவங்க ஓயாம்லேருந்து இப்போ சிஎம் வரைக்கும் நான் ரெண்டரை வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன். அப்போ என்ன கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துருக்கணும். ஸோ இந்த கம்பெனி எப்படின்னு. ஸோ எனக்கு நெகட்டிவ் பற்றி பேசுறது எனக்கு கவலையே கிடையாது. ஸோ எனக்கு வந்து என்னோட Myv three இருக்குது. என்னை நம்பி என்னோட டவுன்லைன்ஸ் நான் டீச் பண்ணுறேன். எனக்கு டீச் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ சர்வீஸும் பண்ணுவேன், டீச்சிங்கும் பண்ணுவேன், அவ்வளோதான். ஸோ எனக்கு அதாவது இது நான் ரொம்ப நாளாக வந்து ஆக்சுவலாக நான் ரெண்டரை வருஷமாக ஃபஸ்ட்டு ஒடிசாவில் வந்தேன். அதுக்கப்புறம் நான் பிளான் பண்ணேன். ஸோ ஓகே அடுத்தடுத்து போகணும் வரணும் அப்படின்ட்டு. எங்கள் டவுன்லைனில் என்னோட அப்ளைனர் எல்லாருமே போயிட்டாங்க. ஸோ நான் இப்போ தான் எனக்கு ஒரு ஆப்ஷன். அதாவது இப்போ இந்த வீல் சேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கவர்மெண்ட்டு எனக்கு கொடுக்கவே இல்லை. எல்லாம் சொல்லுவாங்க மாற்றுத்திறனாளிக்கு எல்லாம் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வீல் சேரு கவர்மெண்ட் தரவே இல்லை. நான் மைவீத்தில் ரெண்டு மாதம் சம்பளம் வாங்கி இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஸோ மஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மைவீத்தில் சேலரி வாங்கின வண்டி இது மட்டும்தான். ஸோ அதாவது என்னோட ஆசை, நான் யார்கிட்டையும் எதிர்பார்க்காம இப்போ எங்கள் ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருக்கோம். ஸோ அஞ்சு பேருமே என்னோட வருமானத்தை வச்சு தான் நாங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறோம். ஸோ அதான் எனக்கு லைஃபே Myv three தான். ஸோ நெகட்டிவ் பற்றி எனக்கு பேசுகிறவங்கள பற்றி எனக்கு தவிர.
வெற்றி. ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும். பிரச்சனைகள் வருது இல்ல, எதிர்க்கிறாங்கல்ல?
கண்டிப்பா.
அப்ப நம்ம கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்கோம். Them with your success, bury them with your smile. Problems will come and go. கொஞ்சம் சில் பண்ணு. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். மேட்ச். உண்மையா இருக்கணும்னா சில நேரத்துல ஊமையா இருக்க.